சிலுவையில் உயர்த்தப்படக்கூடிய இயேசு அங்கு பாலை நிலத்திலே ஒரு குச்சியின் மீது உயர்த்தப்பட்ட விஷமுள்ள வெண்கலத்தால் செய்யப்பட்ட பாம்பு போல இவரும் விஷமுள்ளவரா என்று பார்த்தோம் என்றால் நிச்சயமாக இல்லை. ஆக ஏன் இயேசு இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும்? மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும் ஏன் என்று சொல்ல வேண்டும்? அதற்கு வேற எந்த ஒரு காரணம் இல்லை, ஒரே ஒரு காரணம் தான். இயேசு சிலுவை சுமப்பதற்கு முன்னதாக, இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்னதாக குற்றவாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய மரண தண்டனைகள் வெவ்வேறு விதமாக இருந்தது. ஒரு சில குற்றவாளிகளை மிருகங்களுக்கு இரையாக கொடுப்பார்கள், ஒரு சில குற்றவாளிகளை கல்லால் எறிந்து கொள்ளுவார்கள், ஒரு சில குற்றவாளிகளை எரித்து கொள்ளுவார்கள், ஒரு சில குற்றவாளிகளை சிறுக சிறுக வெட்டி கொள்ளுவார்கள். இப்படி பலவிதமான கொடூரமான கொலைகள் அன்ற காலகட்டங்கள் நடந்தது. இந்த குற்றவாளிகள் எல்லோருமே அரசனிடம் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று மட்டும்தான், தான் இறப்பதற்கு முன்னதாக, எனக்கு எப்படிப்பட்ட மரண தண்டனை கொடுத்துருங்க, ஆனா சிலுவை மரணத்தை மட்டும் கொடுத்துடாதீங்க. சிலுவையில மட்டும் நான் தொங்க கூடாது, சிலுவையில நான் சாகக்கூடாது. ஏனென்றால் இந்த சிலுவை என்பது அவமானத்தின் சின்னம். இதை விட கொடூரமான அவமானம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. எனவே எனக்கு சிலுவை மரணத்தை கொடுக்காதீர்கள் என்று நிறைய குற்றவாளிகள் அரசனிடம் முறையிடுவது. ஆனால் அந்த சிலுவையில் தான் இயேசு மரித்தார். உலகம் எதை அவமானம் என்று சொன்னதோ, உலகம் எதை ஏளனம் என்று சொன்னதோ, உலகம் எதை நிராகரிக்க வேண்டும் என்று சொன்னதோ, அந்த சிலுவையில் இயேசு உயர்த்தப்படுகின்ற பொழுது அந்த சிலுவையை உற்று நோக்கி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபிக்கின்றவர்கள் தான் வாழ்வு பெறுவார்கள். Praise the Lord. Praise the Lord. எனவே இங்கே தேவன் சொல்லுகின்ற வார்த்தை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகின்ற வார்த்தை, கல்வாரி மலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் உயர்த்தப்படுகிற பொழுது, பாலை நிலத்திலே பாம்பு போல உயர்த்தப்பட்டது போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்த்தப்படுகிற பொழுது, அதை உற்று நோக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உற்று நோக்குகின்றவனுக்கு வாழ்வு நிச்சயம் என்பதை இயேசு வெளிப்படுத்துகிறார்.
ஏனென்றால் இந்த சிலுவை அவமானத்தின் சின்னம் என்று காணப்பட்டது. யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணம் அது. எனவேதான் பாடுகளின் வெள்ளி நேரத்தில் அழகாக சொல்லுவோம், வாழ்வு தரக்கூடிய மரம் அது. இயேசு எப்பொழுது அந்த மரத்தை தொட்டாரோ, இயேசு எப்பொழுது அந்த மரத்தை தன் சிலு தன் தோள் மீது சுமந்தாரோ, இயேசு எப்பொழுது அந்த சிலுவையில் அறையப்பட்டாரோ, அவருடைய தூய இரத்தங்கள் அந்த சிலுவைக்குள் முழுவதுமாக இறங்கி வருகின்ற பொழுது காய்ந்து போன அந்த மரம் வாழ்வு தரக்கூடிய மரமாக காணப்படுகிறது. Praise the Lord. இயேசு உயர்த்தப்பட்டார். உயர்த்தப்பட்டவரை உற்று நோக்குகின்ற பொழுது நாம் வாழ்வு பெறுகின்றோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தூய திரு ரத்தத்தினால் தெளிக்கப்படுகின்றவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்பதை இன்றைய நாளிலே தேவன் நமக்கு சொல்லுகிறார். விடுதலை பயணம் பனிரெண்டாம் அதிகாரம் இறைவார்த்தை பதிமூன்று. இறைவார்த்தை பதிமூன்று இறைவார்த்தை. இரத்தம் நீங்கள் இருக்கும் வீடுகளில் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். நான் இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து செல்வேன். எகிப்து நாட்டில் நான் அவர்களை சாகடிக்கும் பொழுது கொள்ளும் கொள்ளை நோய் எதுவும் உங்கள் மேல் வராது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ரத்தம் நீங்கள் இருக்கும் வீட்டில் வீடுகளில் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். இன்னைக்கு நாம் எல்லாருமே இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லுகிறோம் என்றால், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே அல்ல, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லோருமே இயேசுவின் தூய ரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே யாரெல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால் பாதுகாக்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லோருமே எந்த விதமான கொள்ளை நோய்களும் அவர்களை அணுகாது வேதம் சொல்லுகிறது. இஸ்ரேல் மக்கள் பார்வோன் மன்னனிடத்திலே பலவிதமான தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது, போராட்டங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது, அவர்கள் கதறி அழுது கடவுளிடம் முறையிடுகின்ற பொழுது, அந்த கூக்குரலை கேட்ட இறைவன் அவர்களிடம் வந்து பத்து கொள்ளை நோய்கள் வழியாக பார்வோன் மன்னனிடமிருந்து அவர்களை விடுதலை செய்ய இறைவனுடைய திட்டத்தை அந்த பார்வோன் மன்னன் ஒவ்வொரு முறையும் தடை செய்கின்ற பொழுது இறுதியாக இறைவன் வகுத்த திட்டம் இதுதான்.
உங்கள் வீடுகளில் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை அந்த வாசல் கதவில் தடவி வையுங்கள், அந்த வாசல் நிலைகளில் தடவி வையுங்கள். அப்பொழுது நான் அந்த கதவை கடந்து செல்லுகின்ற பொழுது ரத்தம் இருக்கின்ற வீடு எனக்கு அடையாளமாக இருக்கும். அங்கே யாருடைய வீட்டு வாசல் அந்த நிலைகளில் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் அந்த அடையாளத்தின் வழியாக. அதோடு சேர்ந்து அழகாக சொல்லுகிறார் இறைவன், உங்களை எந்த கொள்ளை நோயும் அணுகாது. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, அன்று ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட அந்த மக்களை போல நாமும் இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கின்றோம். இயேசுவின் தூய இரத்தத்தினால் நாம் அனைவருமே மீட்கப்பட்டிருக்கின்றோம். இது உண்மையா இல்லையா? இயேசுவினுடைய தூய இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கின்றோமா இல்லையா? உண்மைதானே? இப்படி எடுத்துக்கோ, ஒரு வேளை இப்படி எடுத்துக்கோ. மோயிசன் இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளை கொடுக்கிறார், ஆட்டுக்குட்டி எடுத்து அதை அறுத்து அந்த இரத்தத்தை உங்கள் வாசல் நிலைகளில் பூசி வையுங்கள், அதன் பிறகு அந்த இறைச்சியை உண்ணுங்கள், கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒருவேளை ஒருவேளை ஒரு சிலர் மோயிசனுடைய வார்த்தையை கேட்காம ரத்தத்தை எடுத்து அந்த வாசல் நிலைகளில் பூசாம கறியை மட்டும் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருந்தாங்கனாக்கா அவங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்? சத்தமா சொல்லுங்க. ஒருவேளை அவர்கள் அந்த வாசல் நிலைகளில் ரத்தத்தை பூசவில்லை என்றால் அவர்கள் நிலைமை என்ன ஆயிருக்கும்? ரத்தம்தான் அடையாளம். நான் கடந்து வருகின்ற பொழுது யாருடைய வீட்டு வாசல் நிலைகளில் ரத்தம் பூசவில்லையோ அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற தலைச்சன் பிள்ளைகளை நான் கொன்றொழிப்பேன், அதோடு அவர்களுக்கு கொள்ளை நோய்களையும் நான் கொடுப்பேன் என்று கடவுள் வாக்குறுதி கொடுக்கிறார். ஒருவேளை இந்த இஸ்ரேல் குடும்பத்திலே யாராவது கேட்காமல் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருந்தால் அவர்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்? அது அப்படியே தூக்கி நம்முடைய வாழ்க்கைக்கு வருவோம். நாமும் ஒவ்வொரு முறையும் திருப்பலியில் கலந்து கொள்ளுகிறோம். ஒவ்வொரு முறையும் திருப்பலியில் கலந்து கொண்டு இறை வார்த்தையை கேட்டு பாவ மன்னிப்பு பெற்று நற்கருணையை நாம் உட்கொள்கிறோம். இந்த நற்கருணையை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு யாரெல்லாம் உட்கொள்கிறார்களோ அவர்களுடைய இதய கதவுகளில் ஆண்டவருடைய ரத்தம் பூசப்படுகிறது. Praise the Lord.
Praise the Lord. நம்பிக்கையற்றவர்களாக ஏனோ தானோ என்று ஆலயத்திற்கு வருவதும், நம்பிக்கையற்றவர்களாக நற்கருணை பெறுவதும், ஒருவேளை திருப்பலியில் இருந்துவிட்டு நற்கருணை பெறாமல் வேடிக்கை பார்த்து செல்கிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் என்ன நிலைமை தெரியுமா? இயேசு இறுதி உணவின் பொழுது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி, கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு தன் சீடர்களுக்கு கொடுத்தார். எல்லோரும் வாங்கி உண்டார்கள். யோவான் அழகாக சொல்லுவார். யோவான் அற்புதமாக தெளிவாக சொல்லி முடிப்பார். என்னவென்றால், யூதாஸ் காரியோத்தும் அப்பத்துண்டை வாங்கினான், உண்டான், வெளியே சென்றான். அப்பொழுது அவனுக்குள் சாத்தான் உள்ளே நுழைந்தது, இருள் உள்ளே நுழைந்தது. நாமும் பல நேரங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்பிக்கையற்றத்தனம், விசுவாசமற்றத்தனம், இறைவன் மீது நமக்கு நம்பிக்கை இல்லாமல் ஏனோ தானோ என்று நம்முடைய வாழ்க்கையை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற. எனவே இன்று தேவன் நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை இதுதான். என் அன்பு பிள்ளைகளே, என்னை தேடி வருகிற நீங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு என்னுடைய நற்கருணை, என்னுடைய உணவையும் இரத்தத்தையும் நீங்கள் உட்கொள்ளுகின்ற பொழுது நீங்கள் அனைவருமே நிலை வாழ்வை பெறுவீர்கள், ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள் என்று சொல்லுகிறார். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினெட்டு பத்தொன்பது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினெட்டு பத்தொன்பது.
உங்கள் மூதாதையரிடமிருந்து
உங்கள் மூதாதையரிடமிருந்து வழி வழியாய் வந்த
வழி வழியாய் வந்த நடத்தையினின்று
வீணான நடத்தையினின்று
விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை
உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும்.
அது பொன்னும் வெள்ளியும் போன்று
அது பொன்னும் வெள்ளியும் போன்று அழிவுக்குட்பட்டதல்ல, மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவின்
பட்டது அல்ல. மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியைப் போன்ற உயர் மதிப்புள்ள இரத்தமாகும்.
உயர் மதிப்புள்ள இரத்தமாகும். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இன்றைய நாளிலே இந்த இறை வார்த்தை பகிர்வின் பொழுது ஆரம்பிக்கப்பட்ட முதல் நிலை, ஆதாம் ஏவாள் ஆண்டவருடைய முன்னிலையில் தூய்மை உள்ளவர்களாக இருந்தார்கள், வெட்கப்படவில்லை, அவர்கள் எதை பற்றியும் கவலை கொள்ளவில்லை. ஏனென்றால் ஆண்டவரோடு அவர்கள் பயணித்தார்கள். எப்பொழுது அவர்கள் பாவம் செய்தார்களோ அப்பொழுது முதல் இன்று வரை அந்த மூதாதையர் விட்டு சென்ற அந்த சாபக்கேடு பாவம் தான் இன்று வரை நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்று இறைவார்த்தையில் அழகாக பேதுரு வழியாக இறைவன் சொல்லுவது, உங்கள் மூதாதையரிடமிருந்து வழி வழியாய் வந்த வீணான நடத்தையினின்று உங்களை விடுவித்தது என்ன தெரியுமா? பொன்னும் பொருளும் போன்ற அழிவுக்குரியதல்ல, மாறாக மாசு மறுவற்ற ஆண்டவருடைய தூய ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் நீங்கள் மீட்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். இன்றைய காலகட்டங்களில் எத்தனை குடும்பங்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இறை பக்தியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டங்களில் நம்முடைய பிள்ளைகள், பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நாம் எப்படிப்பட்ட ஆன்மீக தாகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அன்று பத்து பிள்ளை பெத்தவங்க, எட்டு பிள்ளைங்க பெத்தவங்கெல்லாம் எல்லா பிள்ளைங்களும் ஒழுக்கமா இருந்துச்சு. அப்பா அம்மா சாவுற வரைக்கும் எட்டு பிள்ளை ஒன்னா இருந்துச்சு, பத்து பிள்ளை ஒன்னா இருந்துச்சு. அப்பா அம்மா செத்த பிறகு கூட அப்பா அம்மா வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஒற்றுமையாக இருந்தார்கள், ஒரே குடும்பத்தில, கூட்டு குடும்பமாக. இன்னைக்கு ஒத்த புள்ளையை பெற்று அந்த புள்ள ஒரு பத்து வயசு வந்த படம் அந்த புள்ளையை ஏண்டா பெத்தன்னு ஒவ்வொரு பெற்றோர்களும் அழுது கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? நாம் ஆன்மீகத்தை கொடுப்பதில்லை, மாறாக உலக காரியங்களைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம், உலக தேவைகளைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம், அழியக்கூடிய பொருளைத்தான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம், அழியக்கூடிய தேவைகளைத்தான் அவர்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலே நாம் திணித்து கொண்டே இருக்கிறோம். இங்கே அழகாக பேதுரு சொல்லுகிறார், மூதாதையர் வழி வழியாய் வந்த அந்த தீய நாட்டங்களிலிருந்து, தவறுகளிலிருந்து உங்களை பாதுகாத்தது, உங்களுக்கு வழி கொடுத்தது பொன்னும் பொருளும் அழிவை போன்ற பொருட்கள் அல்ல, மாறாக ஆட்டுக்குட்டியாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தூய இரத்தத்தினால் தான் நீங்கள் அனைவரும் மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த மீட்பை பெற்ற நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று இன்று தேவன் சொல்லுகிறார். இதற்காகத்தான் இன்று நாம் இங்கே வந்திருக்கின்றோம். நாம் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் தூய்மையாக்கப்பட்டதை பெற்றுக்கொண்டதை நினைவு கூர்ந்து இனி வருகின்ற காலங்களில் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் எழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் அழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை எப்பொழுது நாம் உணர்ந்து கொள்ளுகிறோமோ, எப்பொழுது இதை நாம் புரிந்து கொள்ளுகிறோமோ, அப்பொழுதுதான் நாம் இறைவனுடைய பிள்ளைகளாக, ஆண்டவருடைய முன்னிலையில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, நாம் நிறைவு பெற முடியும். ஆரம்பத்தில் திருவெளிப்பாட்டிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். யாரெல்லாம் ஆண்டவருடைய முன்னிலையில் காணப்படுகிறார்கள், அவர்கள் தங்கள் துன்பங்களை ஏற்றுக்கொண்டார்கள், பாடுகளை ஏற்றுக்கொண்டார்கள், சோதனைகளை ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற சோதனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனவே ஆண்டவருடைய தூய ரத்தத்தினால் எங்களுடைய ஆடைகளை தூய்மையாக்கி அவருடைய முன்னிலையில் என்னை நிறுத்துவார் என்ற நம்பிக்கை கொண்டவர்கள் தான் ஆண்டவர் முன்னிலையில் நின்றார்கள். நாமும் அப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ளவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று இயேசு உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். எனவே அன்பே பிரியமான சகோதர சகோதரிகளே, நேரம் கடந்து கொண்டே இருப்பதினால் இறைவனுடைய வார்த்தை எந்த அளவிற்கு நமக்கு தூய்மையையும் வெற்றியும் கொடுத்திருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக, ஆண்டவருடைய முன்னிலையில் நம்மை அர்ப்பணித்தவர்களாக, எப்பொழுதும் இறைவனுக்கு ஏற்றவர்களாக, உலக காரியங்களை வெறுத்துவிட்டு நம்முடைய ஆன்மீகத்தை நாம் தூய்மை ஆக்கி கொண்டு இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக வாழ நாம் முயற்சி செய்வோம். அனைவரும் எழுந்து நிற்போம். எழுந்து நிற்போம். இப்பொழுது நான் ஒரு ஜெபம் சொல்ல சொல்ல என் பின்னே நீங்களும் தொடர்ந்து சொல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கண்களை மூடி நம்முடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய தூய ரத்தம் நம் ஒவ்வொருடைய உள்ளத்தின் ஆழத்தில் இறங்கி வர வேண்டும் என்று இப்பொழுது ஜெபிப்போம். இந்த ஜெபத்தை சொல்லுகின்ற பொழுது ஆண்டவரிடத்தில் உங்கள் உள்ளத்தை ஒப்பு கொடுக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தோடு ஜெபியுங்கள். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா,
இறைவா,
உமது ஒரே பேரான இயேசுவை உலக மீட்பராய் நியமித்து
இயேசுவை உலக மீட்பராக
அவரது திரு இரத்தத்தால்
அவருடைய திரு இரத்தத்தால் நீர்
நீர் அமைதி அடைய வேண்டும் என திருவுளமானீரே.
அமைதி அடைய வேண்டுமென திருவுளமானீரே.
விண்ணுலகில் எமது மீட்பின் கனிகளை
விண்ணுலகில் எமது மீட்பின் கனிகளை
எக்காலமும் சுவைக்குமாறு
எக்காலமும் சுவைக்குமாறு
எமது மீட்பின் விலையை நாங்கள் தகுதியுடன் வணங்கும்படியும் அதன் வல்லமையால் நிகழ்கால வாழ்வின் தீமைகளிலிருந்து காக்கப்படும்படியாகவும் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
அதன் வல்லமையால் நிகழ்கால வாழ்வில் தீமைகளிலிருந்து காக்கும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக
எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
இயேசுவின் இரத்தம் ஜெயம், இயேசுவின் இரத்தம் ஜெயம், இயேசுவின் இரத்தம் ஜெயம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.